மக்கள் விடுதலை முன்னணி மற்றும் தேசிய மக்கள் சக்தி ஆகியவை முதன்முறையாக சுதந்திர தின கொண்டாட்டங்களில் பங்கேற்றுள்ளனர் என எதிர்க்கட்சியின் தலைமை கொறடா கயந்த கருணாதிலக நேற்றைய தினம் தெரிவித்திருக்கின்றார். ஏவிபி மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் எம்பிக்கள் எதிர்க்கட்சியில் இருக்கும்போது ஒருபோதும் சுதந்திர தின கொண்டாட்டங்களில் பங்கேற்கவில்லை. அவர்கள் முதன்முறையாக இம்முறை சுதந்திர தின கொண்டாட்டங்களில் பங்கேற்றது போல் தெரிகின்றது என்று அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இன்று சுதந்திர சதுக்கத்தில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் ஏராளமான எதிர்க்கட்சி எம்பிக்கள் பங்கேற்றனர். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, எதிர்க்கட்சி பிரதம கொறடா கஜந்த கருணாதிலக, நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஹர்ஷ டி சில்வா, சமிந்திரனி கிரியல்ல, we Radhakrishnan, Ravi Karunanayake உள்ளிட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். எங்கள் கடமை என்பதால் தான் தேசிய தின கொண்டாட்டங்களில் பங்கேற்க நாங்கள் எப்போதும் தவறமாட்டோம் என்று எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா கஜந்த கருணாதிலக கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்துள்ளார்.